வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது, இப்போ வந்து ரன்னிங்கில் வந்து 5 IPO இருக்குது. இந்த 5 IPO வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாமா, என்ன பண்ணலாம்? அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து 3 IPO வந்துச்சு. Sai life science, Vishal Megamart, MobiKwik. இந்த 3 IPO வந்துச்சு. மூணுமே வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அப்ளை பண்ண நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருக்குது. அதாவது 95% எல்லாத்துக்குமே வந்து சாய் லைஃப் சயின்ஸும் விஷால் மெகாமார்ட்டும் கிடைச்சிருக்குது. ஒரு சிலருக்கு கிடைக்கல. அதாவது ஒரு லாட்டு போட்டவங்களுக்கு கிடைக்கல. Sai life science, sorry Vishal மெகாமார்ட்டே வந்து ஒரு லாட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. அவங்களே வந்து ஒரு 3 லாட்டு 4 லாட் அந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு லாட்டு கிடைச்சிருக்கும். ஒரு 7 லாட் 8 லாட் போட்டவங்களுக்கு 3 லாட் வரையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ லாட் வந்து இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா IPO வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது லாட்ரி பேசிஸில். அதனால் வந்து லாட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் if you have more money. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து 5 IPO இருக்குது. இந்த 5 IPO வந்து டிசம்பர் 19 அன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்குது. டிசம்பர் 23 அன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆகுது இந்த 5 IPOவும். ஸோ ஒவ்வொரு இது நான் சொல்லும்போது ஒவ்வொரு டேட் சொல்ல தேவையில்லை. அதனால் இந்த 5க்கு சேர்த்து நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு தேர்ஸ்டே அன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது தேர்ஸ்டே நைட்டு தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃப்ரைடே ஒன்று ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மண்டே, அதாவது டிசம்பர் 23 அன்னைக்கு ஈவினிங் வந்து க்ளோஸ் ஆகுது. டியூஸ்டே வந்து அலாட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணுறாங்க. வெனஸ்டே வந்து நமக்கு வந்து ஹாலிடே. அதனால் வந்து தேர்ஸ்டே வந்து ரீஃபண்ட் கொடுக்குறாங்க. அதாவது யாருக்கு வந்து அலாட்மெண்ட் கிடைக்கலையோ அவங்களுக்கு வந்து தேர்ஸ்டே ரீஃபண்ட் வரும். டிசம்பர் 27, அதாவது நெக்ஸ்ட் ஃப்ரைடே அன்னைக்கு வந்து Market இல் லிஸ்டிங் ஆக போகுது. ஸோ இந்த 5 IPO வந்து ரன்னிங்கில் இருக்குது. என்ன இந்த 5 IPO வந்து ஒரு லாட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட 75,000 ரூபா பணம் வேணும். ஈச் ஒன் லாட் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட 75,000 ரூபா பணம் வேணும். 2 நாளைக்கு ஒவ்வொரு IPO மாதிரி விட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஒன்று கிடைக்கலையா அந்த ரீஃபண்ட் வாங்கி இன்னொன்று அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணலாம் ரீட்டைல் ட்ரேடர்ஸு. பட் ஒட்டுக்கா வந்து 5 IPO விட்டுட்டாங்க. ஓகே, எனிவே இப்போ இந்த 5 IPO நம்ம வந்து அவங்க ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டு இதை அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். ஓகேங்களா? எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் மோர் திங், இதுவரையும் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட்டு IPO வந்து என்ன அப்படின்னா DAM Capital. இந்த DAM Capital இவங்களோட நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நாம பார்த்துடலாம். அதாவது அட்வைசரி சர்வீஸ் பண்ணுறாங்க. நான் எப்படி அட்வைசரி சர்வீஸ் பண்ணுறேன்னா அது மாதிரி இந்த டேம் கேபிட்டலும் வந்து அட்வைசரி சர்வீஸ் பண்ணுறாங்க. அதாவது பேங்கிங்க்கு, அதுக்கப்புறமா வந்து private equity, mergers and acquisition, institutional equities, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அட்வைசரி சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா லைக் நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. இந்த லாஸ்ட் 3 இயர்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது 700% ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. 2022ல 21 crore கொடுத்தவங்க 2023ல 8 crore கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் ஃபினான்ஸ் இயர், அதாவது மார்ச் 24 அன்னைக்கு அவங்க வந்து எவ்வளோ ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்கன்னா 70 crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. இவங்க கிட்ட இருக்கிற கடன் அப்படின்னு பார்க்கும்போது 5 கோடி ரூபா தான் இருக்குது. நெட் அசட் 215 கோடி இருக்குது. ஸோ இந்த IPO வந்து ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதனுடைய ப்ரைஸ் பேண்ட் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 269 ரூபாயிலேருந்து 283 ரூபா வந்து ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது லோவர் ப்ரைஸ் பேண்ட் யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க, ஹையர் ப்ரைஸ் பேண்டு தான் பார்ப்பாங்க. அதனால நீங்கள் வந்து 283 ரூபாங்கும் போது அந்த ரேட்டு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒருவேளை இல்லைங்க எனக்கு ஒரு ரூபா கம்மியாக கிடைக்கட்டும், 282 ரூபாய்க்கு நான் அப்ளை பண்ணட்டுமா அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஆனால் உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ ஹையர் ப்ரைஸ் பேண்டில் நீங்கள் வந்து 283 ரூபாய்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம பார்க்குற செகண்ட் IPO என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சனாதன் டெக்ஸ்டைல்ஸ். இந்த சனாதன் டெக்ஸ்டைல்ஸை பொறுத்தவரையும் இவங்களுடைய ப்ரைஸ் பேண்ட் வந்து பார்க்கும்போது 305 ரூபாயிலேருந்து 321 ரூபா வந்து ப்ரைஸ் பேண்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் இவங்க வந்து யான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த யான்லையுமே வந்து பார்க்கும்போது cotton yarn, polyester yarn, technical and textile yarn இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து 29 கண்ட்ரிக்கு வந்து ஏற்றுமதியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து 2005ல் வந்து இந்த கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கும்போது லைக் கிராஜுவலான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. 2024 அன்னைக்கு, அதாவது 2024 ஃபினான்ஸ் இயரில் வந்து பார்க்கும்போது 134 கோடி ரூபாய்க்கு வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. பட் இவங்ககிட்ட கடன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. லாஸ்ட் ஃபினான்ஸ் இயர் கம்பேர் பண்ணும்போது 645 கோடி ரூபாய்க்கு வந்து கடன் இருக்குது. பட் அசட் வந்து அதிகமாக இருக்குது. 2530 கோடி ரூபாய்க்கு அசட் இருக்குது. அதனால இந்த சனாதன் டெக்ஸ்டைலும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ DAM Capital அப்ளை பண்ணலாம், சனாதன் டெக்ஸ்டைலும் அப்ளை பண்ணலாம். தேர்ட் ஸ்டாக்கை நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Concord என்வைரோ சிஸ்டம்ஸ். இந்த IPO price pant அப்படின்னு பார்க்கும்போது 665 ரூபாயிலேருந்து 701 ரூபா வந்து ப்ரைஸ் பேண்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தேர்ட் IPO நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா Concord Enviro IPO. இந்த IPO price பேண்டை வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 665 ரூபாயிலேருந்து 701 ரூபா வரையும் இவங்க வந்து ப்ரைஸ் பேண்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேஸ்ட் வாட்டரை வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது கழிவு நீர் வந்து சுத்திகரிப்பு பண்ணுறாங்க.
குளோபல் லெவலில் இவங்க வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ், அதாவது பேட் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒரு கிராஜுவலாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய ஒரு ரிட்டர்ன் கொடுக்க கிடையாது. அதாவது 2022ல் 17 கோடி ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. 2023ல் 5 க்ரோரு, 2024ல் 41 க்ரோர் வரையும் ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் இவங்களுடைய கடன் வந்து பார்க்கும்போது 167 கோடி ரூபா அரௌண்ட் வந்து கடன் வச்சிருக்கிறாங்க. அசட் வந்து 640 கோடி ரூபா இருக்குது. ஸோ இந்த Concord என்வைரோவை பொறுத்தவரையும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க, பட் ஹெவியாக அப்ளை பண்ண வேணாம். அதாவது கிரே Market ப்ரைஸில் ரீசனபிளான ஒரு ப்ராஃபிட் தான் இருக்குது. இது வந்து ஒரு 5 லாட் 6 லாட்லாம் அப்ளை பண்ண வேணாம். ஈச் 1 லாட் ஆர் 2 லாட் மட்டும் அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த Concord என்வைரோங்கிறது ஸ்லைட்லி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், ஹெவியாக அப்ளை பண்ண வேண்டாம். ஓகே, இப்போ ஃபோர்த் ஸ்டாக்கு நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா Transrail Lighting லிமிடெட். இவங்களுடைய IPO price band வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 410 ருபீஸ் வந்து 432 ருபீஸ் வந்து ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களோட nature of job, nature of work என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டனல்ஸு, பிரிட்ஜஸ், ரயில்வே ரோட்ஸு, இந்த மாதிரியான இடத்துக்குலாம் தேவையான லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு, சப்ளை இது எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட் 3 ஃபினான்சியல் பார்க்கும்போது 2022ல் 65 க்ரோர் கொடுத்துருக்காங்க. 2023ல் 107 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. 2024ல் 233 க்ரோர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க இந்த கம்பெனி பொறுத்தவரையும். ஸோ இதனுடைய IPO வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து ஃபிஃப்த் IPO நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா Mamata மெஷினரி லிமிடெட். இந்த Mamata மெஷினரி லிமிடெடோடைய ப்ரைஸ் பேண்ட் எவ்வளோ அப்படின்னா 230 ருபீஸ் வந்து 243 ருபீஸ் வந்து ப்ரைஸ் பேண்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய நேச்சர் ஆஃப் ஜாப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக் பேக்ஸ். இந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது FMCG, அதாவது எந்தெந்த ப்ராடக்ட்ல இருந்து பிளாஸ்டிக் பேக்கில் வருதோ அது எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து இந்த Mamata மெஷினரி தான் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த IPO வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து அப்ளை பண்ணலாம். இவங்களுடைய ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட்டு 3 ஃபினான்சியராக வந்து பார்க்கும்போது கிராஜுவலாக கொடுத்துருக்குறாங்க. 21 crore, 22 crore and 36 crore வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த Mamata மெஷினரி லிமிடெடும் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ 5 IPO வந்து சொல்லியிருக்கிறேன். DAM Capital Advisory Limited, Sanathan Textiles, Concord Enviro, Transrail Lighting, Mamata Machinery. இந்த 5 IPOலையும் வந்து Concord Enviro மட்டும் ஸ்லைட்லி அப்ளை பண்ணுங்கள். மீதி இருக்கிற 4 IPO வந்து லாட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கிடச்சிச்சு அப்படின்னா லக்கு. ஓகேங்களா? அதாவது விஷால் மெகா மாட்டு மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா லக்கு. அப்ளை பண்ணுங்கள். கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து மோஸ்ட்லி வந்து டியூஸ்டே ஈவினிங்குள்ளே தெரிஞ்சிடும். அதை கம்மிங் டியூஸ்டே ஈவினிங்குள்ளே தெரிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.